Hi friends, நான் உங்கள் Rajasekar from B R walks and talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோக்களையும் நீங்கள் கேட்கணும், கதைகளை கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்த உடனே அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே இங்கே கேட்கலாம். அதுக்காக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி கேட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் ஒரு அருமையான ஒரு கிரைம் த்ரில்லர் ஸ்டோரி பார்க்க போகிறோம். திரு pudhumaipithan அவர்கள் எழுதிய நானே கொன்றேன் அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான கிரைம் த்ரில்லர் சிறுகதை. ஏன்னா கிரைம் த்ரில்லரில் கண்டிப்பாக ஒரு குற்றவாளி இருப்பார். ஆனால் அந்த குற்றத்தை எப்படி நிரூபிக்கணும் அப்படிங்கிறது இவர் ரொம்ப வித்தியாசமான முறையில் அந்த கதை எழுதியிருக்காரு. ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட். ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல இந்த கதை எழுதி வெளிவந்திருக்கு. அப்பவே இப்படி ஒரு கிரைம் த்ரில்லருங்கிறத வந்து நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியல. திரு pudhumaipithan அவர்கள் வந்து எல்லா ஜோனல்லையும் எழுதியிருக்காரு. நகைச்சுவை கதைகள் எழுதியிருக்காரு, சமூக கதைகள், அரசியல் கதைகள், ஆஹ் சமூக அக்கறை உள்ளது, சமூக பிரச்சனை, குடும்ப கதைகள் நிறைய எழுதியிருக்காரு. எல்லா ஜோனலும் எழுதியிருக்காரு. ஆனால் குறிப்பிட்ட ரொம்ப சின்ன வயசுலேயே காலமாயிட்டாரு. அவர் இருந்திருந்தா, பல காலம் இருந்திருந்தா இன்னும் நல்ல நல்ல கதைகள் அவர்கிட்ட இருந்து வந்திருக்கும். ஓகே, கேட்கலாமா? pudhumaipithan அவர்கள் எழுதிய கிரைம் த்ரில்லர் சிறுகதை நானே கொன்றேன். லட்சுமிகாந்தம் ஒரு நூதனமான மனிதர். அவர் மனதில் என்னதான் எண்ணிக்கொண்டிருக்கிறார் என்று ஒருவராலும் லேசில் அறிந்து கொள்ள முடியாது. அவர் தொழில், அதுவும் பொழுதுபோக்காகத்தான் கதை நாவல்கள் எழுதுவது. எந்த பழைய நைந்த விஷயத்தையும் ரசமாகவும் மனதை கவரும்படியாகவும் ஒரு புதிய தோரணையில்தான் எழுதுவார். அதிலே இவருக்கு நல்ல பெயர், ஏன் புகழும் உண்டு. ஆள் பார்வைக்கு கம்பீரமான, மனதை அப்படியே தன்னுள் வசீகரிக்கும் தன்மை வாய்ந்த தோற்றம். அவருக்கு நாற்பது வயதிருக்கும். கபோலத்தில் சிறு நரை இருந்தாலும் ஆள் பார்வையில் ஒரு கம்பீரம், சிறிது மமதை இவையெல்லாம் தோன்றும். உலகத்தின் கோழைத்தனம், சிறுமை குணம் எல்லாம் இவர் முன் நிற்க கூசும். எப்பொழுதும் ஒரு சிரிப்பு. விதியின் அற்ப விளையாட்டுகளையும் உலகத்தின் அசட்டுத்தனத்தையும் துச்சமாக நினைப்பது போல் ஒரு புன்சிரிப்பு. இவருக்கு ஒரு இளைய சகோதரன் உண்டு. பெயர் மகரபூஷணம். இருவரைப் போலும் இரண்டு விதமான தனி குணம் படைத்த இரத்த கலப்புள்ள ஒரே மரத்தின் இரட்டை கிளைகள் போன்ற இருவரை காணவே முடியாது. அண்ணன் உலகத்தில் வெறுப்பை கேவலத்தை பார்த்து நகையாடும் தனி சிறப்புடையவர். தம்பி உலகத்திலே காதலும் கனவுகளும் கண்டுகளிக்கும் லட்சியவாதி. படங்கள் வரைவதில் இவரது கனவுகளை திரைச்சீலையில் உருவாக்குவதில் பெரிய மோகம். இப்பொழுது இருக்கும் படம் எழுதும் வாத்தியார் பாடத்தை ஓவியம் என்று சொல்லிக் கொண்டு வரும் சித்திரக்காரர்களைப் போலல்ல இவருடைய படங்கள். இம்மாதிரியான தனிப்பட்ட எதிரெதிரான குணங்கள் படைத்த இரு சகோதரர்கள் இடையே இருந்த பாசம் மனித உலகத்தில் காணப்படாதது. அது வெறும் சமாச்சாரமாக மட்டுமல்லாமல் ஒரு பெரும் கதையாக, ஒரு லட்சியமாக ஜனங்கள் பேசிக்கொண்டு வந்தார்கள்.
மகரபூஷணம் இறந்த பிறகு லக்ஷ்மிகாந்தம் சமூகத்தில் இருந்தே மறைந்து விட்டார் என்று சொல்லிவிடலாம். பிறகு எங்கு சென்றார், என்ன செய்து வருகிறார் என்று யாருக்கும் தெரியாது. இப்படி இருக்கையில் இவருடைய நண்பர்களுக்கு ஒரு அழைப்பு கடிதம் வந்தது. ஒரு புதிய வீடு, பெரிய மாளிகை என்றே சொல்லலாம், மாம்பழத்தில் வாங்கியிருப்பதாகவும் அதுக்கு புண்ணியாசனம் என்ற காரணத்தை வைத்துக்கொண்டு ஒரு பெரிய விருந்து நடத்தப் போவதாகவும் அவசியம் எல்லோரும் வரவேண்டும் என்றும் எழுதியிருந்தது. அவருடைய நண்பர்கள் அவரை பார்க்க வேண்டிய ஆவலில் அன்று அவரை காண்பதற்கு தீர்மானித்ததில் ஆச்சரியமில்லை. லக்ஷ்மி விலாசம், அதுதான் அவர் மாம்பழத்தில் வாங்கிய பங்களா. ஒரு பழைய கட்டிடம். ஊருக்கு சற்று வெளியே மரங்கள் அடர்ந்த சாலையில் ரஸ்தாவிற்கு சற்று உள்ளடங்கி இருந்தது. பெரிய காம்பவுண்ட், கட்டடத்தை மறைக்கும்படி மரங்கள் ஆகியவை ஒருவித பயத்தை கிளப்புவதாக இருந்தன. லட்சுமிகாந்தத்தின் மனப்போக்கை அறிந்தவர்களுக்கு அவர் இந்த வீட்டை வாங்கியதில் ஆச்சரியம் இருக்காது. வந்த விருந்தினர்கள் எல்லோரும் அதை பற்றி ஏகமாக புகழ்ந்தார்கள். உங்களுக்கு பிடித்திருக்கிறதென்றால் எனக்கும் திருப்திதான் என்றார் லட்சுமிகாந்தம். அந்த குரலிலே அவருக்கு இயற்கையான கேலி, கோபம் எல்லாம் கலந்திருந்தது. இந்த விருந்தில் இன்னும் ஒரு விசேஷம் உள்ளது. இந்த சமயத்தில்தான் இவருக்கும் இவரது சகோதரன் மகரபூஷணத்தின் மனைவிக்கும் இடையே இருந்த மனத்தாங்கல் தீர்ந்து ஒரு சமாதானம் ஏற்பட்டது. மகரபூஷணத்துடன் இவள் தனது வாழ்க்கையை பிணைத்துக் கொண்ட பிறகு முதல் முதலாக இப்பொழுதுதான் லட்சுமிகாந்தத்தின் வீட்டுக்கு விருந்தாளியாக வருகிறாள். மகரபூஷணம் இறக்கும் முன்பு இருவருக்கும் சண்டைதான். லட்சுமிகாந்தம் அந்த கல்யாணத்தை தடுக்க தன்னால் ஆனவரை முயன்று பார்த்தார். முடியவில்லை. லட்சுமிகாந்தம் தனது சகோதரனை விட பதினான்கு வருஷங்கள் மூத்தவர். அது ஒரு கடற்கரை காதல். சுலோச்சனா அவள்தான் மகரத்தின் மனைவி, ஒரு மலையாள பெண். அழகு ஆளை மயக்கும் போதை வஸ்து போன்றது. அதில் அழகையே எப்பொழுதும் தியானித்துக் கொண்டிருக்கும் மகரம் விழுந்ததில் ஆச்சரியம் ஒன்றுமில்லை. இருவரும் ரிஜிஸ்டர் கல்யாணம் செய்து கொண்டார்கள். லட்சுமிகாந்தம் எவ்வளவோ சொன்னார். அந்த பெண்ணின் குணம் உனக்கு தெரியாதுரா. அவள் மனம் ஒரு பரத்தையின் மனம். தன்னை தவிர வேறு யாரையும் அவளால் நினைக்க முடியாது. அவள் உன்னை விட ஐந்து வயது பெரியவள். கல்யாணம் செய்து கொள்ள வேண்டுமானால் ஷாப்பில் வேலை செய்யும் ஆங்கிலோ இந்திய பெண்ணை வேண்டுமானாலும் கல்யாணம் செய்து கொள்ளேன். நான் எனது உள்ளன்புடன் ஆசீர்வதிப்பேன். உனக்கு வேண்டியது தாயின் பரிவும் மனைவியின் காதலும் கொடுக்கக்கூடிய பெண்தான். ஆனால் இவளோ தன் சுகத்திற்காக என்ன வேண்டுமானாலும் செய்வாள் என்று எவ்வளவோ கூறினார். ஆனால் ஒன்றும் பிரயோஜனமில்லை. மகரமே அண்ணனுடன் கோபித்துக் கொண்டு ரிஜிஸ்டர் கல்யாணத்தை நடத்திவிட்டார்.
பிறகு நடந்தது அந்த கோரமான சம்பவம், அதாவது மகரத்தின் மரணம். போன வருஷம் உதகமண்டலத்திற்கு கணவனும் மனைவியும் சென்றார்கள். அங்குதான் அதன் சிகரமான தொட்டபெட்டாவை பார்க்கச் சென்றார்கள். அந்த பாழடைந்த நட்சத்திர சாலையின் பக்கத்தில் செங்குத்தான வீழ்ச்சி ஒன்று. அதில் எட்டி பார்த்த பொழுது மகரம் சறுக்கி விழுந்து உயிர் துறந்தார். பிறகு ஏதோ ஒரு மாதிரி சுலோச்சனாவிற்கும் லட்சுமிகாந்தத்திற்கும் சமாதானம் ஏற்பட்டது. இருவரும் மகரத்தின் திதியில் சந்தித்தார்கள். பிறகு ஜிடியில் ஒரு தடவை எங்கோ சந்தித்தார்கள். அதன் பிறகு இப்பொழுதுதான் முதல் முதலாக லட்சுமிகாந்தத்தின் விருந்தினராக வருகிறாள். லட்சுமி விலாசத்தின் பெரிய ஹாலில் சுலோச்சனாவின் படம் மகரம் இறக்கும் பொழுது எழுதியது. அது அங்கே தொங்கவிடப்பட்டிருந்தது. விருந்தினருக்கு எல்லாம் இது மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. எல்லோரும் தாழ்ந்த குரலில் இதை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். ஒருவேளை மகரத்தின் மேல் இருந்த அளவு கடந்த அன்பினால் இருக்கலாம் என்று எல்லோரும் நினைத்து கொண்டார்கள். எல்லோரும் சாப்பிட உட்கார்ந்தார்கள். சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் பொழுது, உங்களில் யாருக்காவது பேயின் மேல் நம்பிக்கை உண்டா என்றார் லட்சுமிகாந்தம். ஏன், இந்த வீட்டில் இருக்கிறதா அது என்றாள் சுலோச்சனாவின் கூட வந்த ஒரு பெண். ஆம், அதில்தான் சுவாரஸ்யம். என்னை போன்ற பிரம்மச்சாரிகளுக்கு துணை வேறு யார் இருக்கிறார்கள்? ஒரு பேயாவது இருக்க வேண்டாமா என்று கூறிவிட்டு சிரித்தார் லட்சுமிகாந்தம். இங்கே நடந்த விஷயங்களை எல்லாம் கேட்டால் ரஷமாக இருக்கும். இந்த வீட்டு மெத்தையில் ஒரு ஜன்னல் இருக்கிறது. அந்த ஜன்னல் நீங்கள் எப்படித்தான் மூடி தாழ்பால் போட்டு வைத்தால் கூட தானே திறந்து கொள்ளும் என்றார் அவர் மீண்டும். நன்றாக பூட்டிவிட்டால் என்றார் அங்கிருந்த இன்னொருவர். இருபது வருடத்திற்கு முன்பு இங்கே சுமதி என்ற பெண் தனது கணவனை அந்த ஜன்னல் வழியாக பிடித்து தள்ளிவிட்டாள். அன்று அவன் சூரியஸ்தமனத்தை கண்டுகளித்துக் கொண்டிருக்கும் போது ஒரு தள்ளு, அவ்வளவுதான். கீழே புருஷனை பெட்டி வைத்துத்தான் பொறுக்க வேண்டியிருந்தது என்றார் லட்சுமிகாந்தம். அவளை தூக்கு போட்டார்களா என்று கேட்டார் பிரகாசம் என்ற நண்பர். இல்லை இல்லை, அது எப்படி முடியும்? ஏதோ தவறி விழுந்து விட்டதாக நினைத்தார்கள். யாரால் அதை நிரூபிக்க முடியும்? பேயை சாட்சியத்திற்கு கோர்ட்டில் சம்மன் கொடுக்க முடியுமா என்றார் லட்சுமிகாந்தம். அவள் தப்பித்துக் கொண்டாள் போல் இருக்கிறது என்றார் துப்பறியும் நாவல்கள் மொழிபெயர்ப்பில் பெயர் போன பராங்குச நாயுடு. அப்படியல்ல, பேயை ஒரு தடவை நேருக்கு நேர் பார்த்து பயத்தால் பேச முடியாது வாயடைத்து போய் கிளியடித்த வியாதியாலேயே உயிரை விட்டாள் என்றார் லட்சுமிகாந்தம். எல்லாம் வெறும் மனப்பிராந்தி, குற்றமுள்ள நெஞ்சு, பேயாவது உருளைக்கிழங்காவது என்றார் திவான் பகதூர் சம்பந்த சாரணாலயம். பேயை வேறு யாராவது பார்த்திருக்கிறீர்களா என்றார் வேறு ஒரு நண்பர்.
பேய்கள் பெண்கள் கண்ணுக்குத்தான் தென்படும் போலிருக்கிறது என்றார் பராங்குசம் நாயுடு. ஆமாம், குற்றமுள்ள நெஞ்சுடைய பெண்களுக்குத்தான் தெரியும் என்றார் லட்சுமிகாந்தம். பின்பு எல்லோரும் பின்தொடர்ந்தார்கள். கூரைக்கும் இரண்டாவது மாடிக்கும் இடையில் ஒரு சிறு காமரா அறை. அதற்கு செல்வதற்கு ஒரு சிறு ஏணி. இங்குதான் அவன் உட்கார்ந்திருந்தானாம். இதுதான் அந்த ஜன்னல். அடே, இதை யார் திறந்தது என்று கேட்டார் லட்சுமிகாந்தம். இந்த ஜன்னல் தானா என்றாள் சுமதி. அவள்தான் சுலோச்சனாவுடன் வந்தவள். இதுதான் வருஷத்தில் ஒரு நாள் தான் இம்மாதிரி தொந்தரவு செய்யும், அதுவும் இன்றுதான் போலிருக்கிறது என்று கூறிவிட்டு சிரித்தார் லட்சுமிகாந்தம். எல்லோரும் நெருங்கினார்கள். எல்லோருக்குமே உள்ளுக்குள் பயம்தான். திடீரென்று எங்கும் இருண்டது. அறையில் ஒருவருக்கொருவர் முகம் தெரியவில்லை. அதென்ன, என்னவோ இருட்டில் சத்தம் கேட்கிறதே என்று சற்று உரத்த சத்தத்தில் நடுநடுங்கிக் கொண்டே கேட்டாள் சுமதி. ஒன்றுமில்லை, அது மேகமாக இருக்கும் என்றார் லட்சுமிகாந்தம். கீழே விழும்போது என்ன நினைத்தானோ, யார் கண்டார்கள்? ஒருவேளை ஓலமிட்டிருக்கலாம். யாரோ இருட்டில் அசைந்தார்கள். தரையில் காலடி சத்தம். யாரோ ஒரு பெண் ஐயோ அம்மாடி என்று ஏங்கும் குரல். எனக்கு இங்கிருக்க பிடிக்கவில்லை என்றாள் சுமதி. பின் வாருங்கள் போவோம், ஜன்னலை சாத்திவிட்டு வருகிறேன் என்றார் லட்சுமிகாந்தம். எல்லோரும் பயம் தெளிந்த மாதிரி ஒரு பெருமூச்சு விட்டு கொண்டு திரும்பினார்கள். லட்சுமிகாந்தம் ஜன்னலை சாத்திவிட்டு திரும்பினார். பாதி அறையை கடந்திருக்கலாம். திடீரென்று கூச்சல் போட்டுக்கொண்டு திரும்பினார் அவர். அந்த ஜன்னல் கதவு மெதுவாக தானே திறந்து கொண்டிருந்தது. ஐயோ, அங்கு பாருங்கள் என்றார் திவான் பகதூர். மிஸ்டர், பேய்க்கு நம்முடன் பேச இஷ்டம் போல் இருக்கிறது என்று சிரித்தார் லட்சுமிகாந்தம். இதற்குள் மற்றவர்கள் எல்லாம் ஓடிவிட்டார்கள். இவரும் அவர்களை தொடர்ந்து கீழே இறங்கினார். கொஞ்சம் கூல்ட்ரிங்க் சாப்பிடுவோமா என்று மணியை அடித்தார். பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே திடீரென்று விளக்குகள் மங்கிவிட்டன. எங்கோ தடால் என்ற சத்தம். விருந்தினர்கள் பயத்தில் அலறி அடித்துக் கொண்டு எழுந்தார்கள். யாரோ ஒரு பெண் பயத்தால் கூச்சலிட்டாள். வெளிச்சம் மறைந்த மாதிரியாக திடீரென்று வந்தது. சுலோச்சனாவின் படம் கீழே விழுந்து சுக்கல் சுக்கலாக நொறுங்கி கிடந்தது. லட்சுமிகாந்தம் வேலைக்காரர்களை கூப்பிட்டு அதை அப்புறப்படுத்தச் சொன்னார். அதற்குள் பரிசாரகன் கூல்ட்ரிங்க்ஸுகளை கொண்டு வந்தான். இதை சாப்பிடுங்க, பயம் தெளியும் என்றார் லட்சுமிகாந்தம். என்ன சுலோச்சனா, பயந்துட்டியா? இதுல என்ன இருக்கு? மகரம் எழுதிய படம் வீணாக போனது, அது வருத்தம்தான். நீ இத குடி, மேலெல்லாம் வேர்த்து விட்டதே பாரு என்றார் அவர். சுலோச்சனா கையில் இருந்ததை வாங்கி குடித்தாள். அப்பொழுது ஒரு வேலைக்காரன் உள்ளே ஓடி வந்து, பங்களா காம்பவுண்ட்ல யாரோ இறந்து கிடக்குறாங்க, வெளியே சென்ற போது பார்த்தேன் என்றான் அவசரமாக பதட்டத்துடன். எல்லோரும் திடுக்கிட்டு பேச நாவெழாமல் மௌனமாக இருந்தனர். அவனை இங்கு எடுத்துக்கொண்டு வாருங்கள், கீழே ரத்தம் சித்தம் சிந்தி இருந்தால் கழுவி விட்டுவிடு, யாரும் வழுக்கி விழுந்து விடாமல் என்றார் லட்சுமிகாந்தம். சரி சார் என்று கூறிவிட்டு வேலைக்காரன் அங்கிருந்து போனான்.
இன்றைக்கு வேடிக்கையாக இருக்கவில்லையா? துப்பறியும் நாவல் மாதிரி சம்பவங்கள் நடக்கிறதே என்று விருந்தினரை பார்த்து கூறினார் அவர். அந்த சமயத்தில் வேலைக்காரர் இருவர் பிணத்தை எடுத்துக்கொண்டு உள்ளே வந்தனர். அங்கிருந்த பெண்கள் மயங்கி விடுவார்கள் போல நடு நடுங்கினர். அந்த மேஜையில் வையுங்கள் என்றார் லட்சுமிகாந்தம். எல்லோரும் அதையே நோக்கினர். பராங்குச நாயுடு அதை கூர்ந்து கவனிக்க நெருங்கினார். அந்த பிணம் உண்மையில் துணியினால் செய்யப்பட்ட பொம்மை, சாக்கை போட்டு மூடப்பட்டிருந்தது. மிஸ்டர் லட்சுமிகாந்தம், நீர் பெரிய ஆசாமி என்று விழுந்து விழுந்து சிரித்தார் அவர். மற்றவர்களும் அதை நெருங்கி கவனித்துவிட்டு விழுந்து விழுந்து சிரித்தார்கள். இப்பொழுது பிணத்தை பார்த்தாகிவிட்டது. இவனை யாரோ வீட்டில் இருப்பவர்களில் ஒருவர் தான் கொன்றிருக்கிறார்கள். உளவுகளை வைத்துக் கொண்டு உண்மையை கண்டுபிடிப்பவர்களுக்கு நூறு சிகரெட் பந்தயம் என்றார் லட்சுமிகாந்தம். நான் தான் துப்பறியும் கோவிந்தன், நான் கண்டுபிடிக்கப் போகிறேன் என்று சிரித்தாள் சுமதி. என்ன சுலோச்சனா, குற்றவாளியை கண்டுபிடிக்க போறதில்லையா என்றார் லட்சுமிகாந்தம் அவளை பார்த்து. முட்டாள்தனமான விளையாட்டே எனக்கு பிடிக்கவில்லை என்று முகத்தை சுளித்தாள் சுலோச்சனா. அந்த அறையை சுற்றி கவனித்த சுமதிக்கு ஒரு கிழிந்த கடிதம் அகப்பட்டது. அந்த கடிதத்தில் விருந்திற்கு பிறகு என்னை சந்தி டேஸ் சனா என்று மட்டும் தெரிந்தது. பிணத்தையும் பரிசோதிக்க வேண்டும் என்று அந்த துணி பதுமை அணிந்திருந்த சட்டையில் என்ன இருக்கிறது என்று கையை விட்டு தடவினாள் அவள். அதிலே ஒரு கைக்குட்டை கிடைத்தது. அதன் மூலையில் சு என்ற எழுத்து பின்னப்பட்டிருந்தது. சு டேஸ் சனானா சுலோச்சனா, அப்ப அவதான் கொலை செஞ்சவ, அவதான் இந்த விளையாட்டுல கலந்துக்கல, அவதான் குற்றவாளி. துப்பறிஞ்சு சொன்னவளுக்கு பேசின நூறு சிகரெட்டை கொடுத்தரணும் என்று உரத்த குரலில் சுமதி சிரித்து கொண்டு கேட்டாள். அவசரப்படாத, கோர்ட்டு என்ன தீர்ப்பு சொல்கிறதோ அதிலிருந்து தான் முடிவு கட்ட வேண்டும். திவான் பகதூர் தான் ஜட்ஜு, பராங்குச நாயுடு வாதி வக்கீல், நான் பிரதிவாதி வக்கீல், மற்றவர்கள் எல்லாம் ஜூரிகள் என்றார் லட்சுமிகாந்தம். குற்றத்தின் காரணம் அது ஒரு விதத்தில் எப்படி நியாயமானது என்பதும் காண்பிக்கிறேன். பிணத்தின் நிலையிலிருந்து உயரத்திலிருந்து விழுந்தது என்று தெரிகிறது. அதன் உள்பையில் இருக்கும் கைக்குட்டை இறந்தவர் குற்றவாளியின் மீது அதிக பிரியம் வைத்திருந்தார் என்பதை காண்பிக்கிறது. அவருடைய நேசம் பாசம் எல்லாம் தொந்தரவை கொடுத்தது. அவன் இல்லாவிட்டால் எவ்வளவோ நன்றாக இருக்கும் என்று பட்டது. அவன் எதிர்பாராத பொழுது ஒரு தள்ளு தள்ளி விடுகிறது. இயற்கைதானே. அவ்வளவுதானே சுலோச்சனா? அவன் இல்லாவிட்டால் நல்லதுதானே? விருந்தினர்கள் எல்லோரும் விழுந்து விழுந்து சிரித்துக் கொண்டிருந்தார்கள். சுலோச்சனாவின் முகத்தை கவனித்தவுடன் அவர்களின் சிரிப்பு அடங்கிவிட்டது. நீங்கள் சொல்வது அர்த்தமாகவில்லை எனக்கு. யாரை பற்றி பேசுகிறீர்கள் என்றாள் சுலோச்சனா. முகம் பயத்தால் வெளிரி இருந்தது அவளுக்கு. அவனால் இடைஞ்சல்கள் அதிகமாக இருந்தது. அங்கு ஒருவரும் இல்லை. சான்ஸ் கிடைத்தால் பிறகென்ன?
அவர் மயங்கித்தான் விழுந்து உயிர் துறந்தார் என்றாள் பட்டென்று சுலோச்சனா. அவன் பயங்கொள்ளி அல்ல, தலை சுற்றி கீழே விழுவதற்கு சரியாக ஒரு வருஷமாகிவிட்டது. அப்பொழுது சௌகரியமாக கீழே வந்து உன் கதையை சொன்னாய். உன்னை தடுத்து மறுத்து பேச அவன் அங்கு இல்லை அல்லவா? சத்தியமாக அவர் மயங்கித்தான் விழுந்து விட்டார் என்றாள் சுலோச்சனா. நிஜமாகவா? அவனை உன் முன்பு கொண்டு வந்து நிறுத்தினால் அப்படி சத்தியம் செய்வாயா? உங்களால் அவரை கொண்டு வர முடியாது என்றாள் அவசரமாக சுலோச்சனா. கொண்டு வர முடியும். மகரம், மகரம், இங்கே வா என்று சற்று உரத்த சத்தத்தில் கூப்பிட்டார். எங்கும் நிசப்தம். பிறகு வெளியே டக் டக் என்று செருப்பு சத்தம். யாரோ ஜன்னலை தட்டுவது மாதிரி இருந்தது. அவரை உள்ளே கூப்பிட வேண்டாம், நான் தான், நான் தான் கொன்றேன், ஐயோ என்று சொல்லிக்கொண்டே சுலோச்சனா மயங்கி விழுந்தாள். விளக்குகள் மறுபடியும் பிரகாசமாக எரிந்தன. ஜூரர்களே, கைதி குற்றவாளியா அல்லவா என்றாள் லட்சுமிகாந்தம். pudhumaipithan அவர்கள் எழுதிய நானே கொன்றேன் சிறுகதை முற்றும். இந்த கதை ஊழியன் பத்திரிகையில இருபத்தி ஒன்னு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல வெளியான சிறுகதை.